Study in Singapore, Mauritius. Easy entry to Canada, U K, Europe, Australia, New Zealand. For admission contact double eight zero seven nine eight four three four two.
திமுகன்ற ஒரு கட்சியில விசிகான்ற ஒரு கட்சி மட்டும் கூட்டணியில இல்லைன்னா அதோட கதையே வேற. திமுகன்ற ஒரு கட்சியும் மொத்தமா அந்த தமிழ் இனத்துக்கு துரோகம் பண்ண கட்சி, தெலுங்கரை தலைமையாக கொண்ட கட்சி.
இதுல உங்களுக்கு எங்க வலிக்குது சொல்லுங்க, மருந்து வச்சிருக்கேன் போட்டு விடுறேன்.
இல்ல,
யாரு வந்தவன் யாரு வந்தவன்?
இந்த மண்ணு ஒண்ணும் கிடையாது. இந்த ஓங்கோல்ல இருந்து வந்தது கருணாநிதி குடும்பம்.
இது ஜனநாயக நாடியா?
அதனால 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 வந்து உங்களுக்கு அந்த தகுதி கிடையாது.
நீ யார் அதை சொல்றதுக்கு? உனக்கு யார் ரைட்?
தமிழ்நாட்டுல வந்து தெலுங்கு அரசியல் ஆதிக்கம் ஒழியும் வரை நான் இப்படித்தான் பேசுவேன். thirumavalavan ஆ கரெக்டா ரெண்டு எஸ்சி தொகுதியை கூட போடு.
இவர் என்ன எங்க கூட்டணியில இருக்கிற மாதிரி பேசுறாரு?
என்ன இவங்க வந்து என்ன தெரியுமா திமுக
இவர் என்ன எங்க கூட்டணியில இருக்காரா?
யோசிச்சு தனி தொகுதியாக தான் கொடுப்பாங்க.
இல்ல இல்ல என்ன ஆ இவர்
பாத்தீங்களா, தோக்கடிக்கிறதுக்கு வேலை பாக்குறாரு பாருங்க. பொது தொகுதியில கொடுத்தா வெற்றி பெற முடியுமா?
இல்ல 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 இருங்க.
போன வாரம் எவ்வளவு ஓட்டு வித்தியாசத்துல ஜெயிச்சாரு?
ஒரு பத்து சீட்டு கொடுத்தா என்னன்னு தானே சார் கேட்கிறாரு.
அது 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 பத்து சீட்டு கொடுக்கறதுக்கு இது என்ன கத்திரிக்காயா?
நீங்க இங்க பாருங்க, கடைசியா வந்து மாமல்லருக்கு அந்த
இந்தான்னு இப்ப அரை கிலோ போடு ஒரு கிலோ போடுன்னு சொல்றதுக்கு ஏதோ மூளை கட்டத்தனமா நீ கேள்வி கேட்கறிய.
சொல்லுங்க, நீங்க சொல்ல முடியாது. எங்களுக்கு மூளை கெட்டு போச்சு.
அதான் இல்லையா?
ஏன்னா அவங்கள்ட்ட ஒரு சீட்டு ரெண்டு சீட்டு வாங்கிட்டு இவ்வளவு நாள் கேள்வி கேட்காம இருந்தனால மூளை கெட்டு போச்சு.
இல்ல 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 இல்ல
இந்தியா கூட்டணின்றதே எல்லாம் புட்டுக்கிட்டு போயிடுச்சு.
டீமை ஒருங்கிணைச்சவரே ஒரு பக்கத்து போயிட்டாரு.
ஆமா, ஒருங்கிணைச்சவர் வந்து நிதிஷ்குமாரே வந்து ஓடி போயிட்டாரு.
என்ன கேக்குறீங்க?
நீங்க எங்கேயே ஒண்ணு சேரலன்னா
அத கவலை உங்களுக்கு வேணாம் சார். நீங்க என்ன எங்க கூட்டணியில இருக்கீங்களா?
எப்படிங்க ஒண்ணு?
முப்பத்தி எட்டு
யாரு அவர் அப்பப்போ ஓடி போறவருங்க. அவர் அவர் கதே சரி.
ஆஹ் ஓடுகாலி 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 அந்த ஆளு.
ஓடுகாலி ஓடுகாலி நிதிஷ்குமார். அது வந்து கெஜ்ரிவால் ஓடுகாலியா?
ஆமா,
இந்தியான்ற ஒரு நாட்டை நம்ம ஆள போகுது congress, அதனால நம்ம கொஞ்சம் கூட்டி கொடுப்போம்னு நினைக்கிறேங்க.
Zhagaram நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு நம்முடைய சிறப்பு விவாத நிகழ்ச்சிக்கு இரண்டு சிறப்பு விருந்தினர்கள் வருகை தந்திருக்கிறார்கள். திமுகவின் முன்னோடியும் தமிழ்நாடு நாயுடு பேரவையின் தலைவருமான முனைவர் திரு காமாட்சி அவர்கள், அதே போல தமிழர் முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் திரு கந்தசாமி அதியமான் அவர்கள். இருவரையும் வரவேற்கலாம். சார் வணக்கம்.
வணக்கம்.
சார், இன்றைக்கு முதலாவதாக கந்தசாமி அதியமான் சார் இருந்து ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறேன். முதல் கேள்வி அப்படின்னு பார்த்தோம்னா, அதாவது இன்றைய விவாதம் வந்து இன்னைக்கு கூட்டணி கட்சிகளை மதிப்பது திமுகவா இல்லை அதிமுகவா? edappadi palaniswami அவர்கள் அதிகம் வந்து கூட்டணி கட்சிகளை மதிக்கிறாரா இல்லை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களை வந்து மதிக்கிறாரா? எப்படி பார்க்குறீங்க?
இது அந்த பார்வையிலே பார்க்கக்கூடாது. ஏன்னா அதிமுகன்ற ஒரு கட்சி ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு அது தன்னைத்தானே நிலைநிறுத்திக்கிட்டு ஒரு ஒரு தன்னை வந்து முதல்ல வந்து நிலை நிறுத்துறதுல முனைப்பு காட்டிட்டு இருக்குது. இந்த கட்சி அப்படி இல்லை. திமுக தலைவர் கருணாநிதி இருக்கும்போதே வந்து இவர் வந்து அரசியலுக்கு வந்து மேயராக இருந்து துணை முதல்வராக இருந்து கட்சியை முழுசா அவர் கட்டுப்பாட்டில் எடுத்து அப்படி வந்து ஒரு வாக்கு வங்கியிலையும் எதுலையும் வந்து ஒரு பலமாக இருக்கிற ஒரு கட்சி. அந்த கட்சியை பொறுத்த வரைக்கும் வந்து ஓபிஎஸ், தினகரன் அவர்கள்லாம் விலகி அங்கங்கே ஓட்டுகளை பிரிச்சுட்டு அவர்கள் வந்து பெரும்பாலான அதிமுகவினர் தொண்ணூத்தொம்பது விழுக்காடு தொண்ணூற்றி அஞ்சு விழுக்காடு அதிமுக அவங்ககிட்ட இருக்குது அப்படின்றத காட்டியிருக்காங்க. அடுத்து வர தேர்தலில் இன்னும் வந்து வந்து ஒரு ஒரு முப்பத்தொம்போது பாராளுமன்ற உறுப்பினர்களில் ஒரு இருபதுக்கு மேலே வந்து வாங்கி நாங்கள் தான் வந்து தமிழ்நாட்டில் முதன்மையான கட்சி அப்படின்னு நிலைநாட்ட வேண்டிய கட்டத்தில் அவங்க இருக்கிறாங்க. இவங்க வந்து அப்படி கிடையாது. ஒரு போன போன கூட்டணி போன போன தேர்தலில் வந்து கிட்டத்தட்ட வந்து முப்பத்தெட்டு இடங்களை வென்ற ஒரு கூட்டணியை சார்ந்தவர்களாக இருந்த ஒரு கட்சி. அப்படிப்பட்ட ரெண்டுக்கும் உள்ள வேறுபாடு இருக்குது. வேறுபாடு இருக்கும்போது வந்து அவ அதிமுகவை பொறுத்த வரைக்கும் எந்த எந்தெந்த கட்சிக்கெல்லாம் வந்து எவ்வளோ கேட்குறாங்களோ ஓரளவுக்கு கூடுதலாக கொடுப்போம், கொடுத்து கூட்டணி கட்சிகளை நம்ம தன்பயப்படுத்தி வச்சுக்கிடுவோம், வச்சுக்கிட்டு நம்ம வந்து ஒரு சரியான முறையில் இந்த தேர்தலை எதிர்கொள்ளணும்.
ஏன்னா edappadi palanisamy அவர்கள் வந்து குடும்ப அரசியல் இல்லாமல் கட்சி ரீதியான அரசியலை கொண்டு வராரு.
ஆமாம், அவருக்கு அவர் குடும்பத்தில் யாரையுமே கொண்டு வரலையே.
சீனியர் அட்மிட் ம்
இது வந்து குடும்ப கட்சி திமுக, அது வந்து குடும்பம் இல்லாத வந்துட்டு ஒரு ஒரு ஜனநாயக கட்சி அது. அப்போ அவர்களோட நோக்கம் அந்த மாதிரி இருக்கும். இவர்கள் என்ன தெரியுமா, இவர்களோட நோக்கம் ஏற்கனவே வந்து இருக்கிறாங்க. இந்த அதாவது congress க்கு இங்கே வாக்கு வங்கியும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. ஆனாலும் வந்து இந்த மத்தியில் வந்து வந்துருவாங்களோ, வந்துட்டா நாளைக்கு நமக்கு வந்து அங்கே இருந்துக்கிட்டு நமக்கு உதவணுமே அப்படின்னு சொல்லிட்டு அந்த congress க்கு ஒரு பத்து இடங்களை கொடுத்துருவாங்க. அப்புறம் வந்து வலது இடதுன்னு ரெண்டு ரெண்டை பிரித்து கொடுத்துருவாங்க. அப்புறம் வந்து எப்பயும் போல் வந்து இவர்களுக்கு வந்து விசிகாவுக்கு ஒரு ரெண்டு, அப்புறம் வந்து முஸ்லீம் கட்சிக்கு ஏதாவது ஒரு முஸ்லீம் கட்சி கொடுக்கணும், முஸ்லீம் லீக்குக்கு வந்து ஒன்று, அப்புறம் யாராவது ஒன்று ஒன்று ரெண்டு பேர் வந்து கூட வந்து ஒட்டிக்கிறாங்கன்னா ஆளுக்கு ஒன்று ஒன்று கொடுத்துட்டு ஒரு இருபதுல அவங்க போட்டியிடுவோம், இருபது இருபத்தி ரெண்டுல நம்ம போட்டியிடுவோம், மீதி இதை வந்து நம்ம இவங்களுக்கு கொடுத்துருவோம்.
ஆளுக்கு ஒன்று ஒன்றா அப்படியே
அந்த கொடுக்கறது வந்து இதுக்கு ரெண்டையும் வந்து பார்த்துக்கணும். அதிமுக வந்து கொடுக்கறதுக்கும் நான் இங்கே இந்த கருத்தை இந்த சபையில ஒரு கருத்தை பதிவு பண்றேன் நான். ஏன்னா சிலர் வந்து இதை வந்து தப்பா கூட எடுத்துக்கொள்ளக்கூடும். அதிமுக வந்து இந்த மண்ணை சார்ந்தவர்களோட கட்சி, திமுக அந்த மண்ணை சாராதவர்களோட கட்சி. அதனால வந்து அவர்களுக்கு பக்க பலம் தேவை. அந்த பக்க பலம் தேவையை வந்து இந்த நாம மட்டும் தனியா நின்னா நம்மளை எல்லாரும் தனியா போனா வந்து எல்லாரும் அடிச்சு கொன்றுவானுங்கன்ற மாதிரி கூட்டம் கூட்டத்தோடயே போக வேண்டிய கட்டாயம் இந்த திமுகவுக்கு இருக்குது. ஏன்னா அது இந்த அவங்க அந்த மற்றவர்களோட நிழல்லே பயணிக்கணும்.
நிழல்லே போகணும், அவங்க நிழல்லே போகிற தான் இவங்களுக்கு பாதுகாப்பு.
பயணிச்சா மட்டும்தான். இன்னைக்கு கேட்கிறேன் நானு, திமுகன்ற ஒரு கட்சியில விசிகான்ற ஒரு கட்சி மட்டும் கூட்டணியில இல்லைன்னா அதோட கதையே வேற.
ஏன்னா திமுகன்ற ஒரு கட்சிக்கு அதிகமான தொண்டர்களை கொண்ட உள்ள ஒரு கட்சி, பலமான கட்சி எதுனா அது வந்து vck மட்டும்தான். congress கிடையவே கிடையாது, ஆள் பலமும் கிடையாது, எதுவுமே கிடையாது. சரிங்களா? கம்யூனிஸ்டுக்கும் வந்து அங்கங்க வந்து இந்த தொழிற்சங்கம் அடிப்படையில தான் இருக்கும். மக்கள்லாம் வாக்கு போட்டு கம்யூனிஸ்ட் கட்சியை தனியா நின்னா ஜெயிக்க வச்சிருவாங்களா? கிடையாது. இந்த திமுகன்ற ஒரு கட்சியும் ஒட்டுமொத்தமா அந்த தமிழ் இனத்துக்கு துரோகம் பண்ண கட்சி, அதுவும் வந்து ஒரு தெலுங்கரை தலைமுறை தலைமையாக கொண்ட கட்சி. இப்ப இல்ல இல்ல அவர் கோவப்படட்டும்.
தெலுங்கர்னு ஐயா கோவப்படுவார்.
அப்போ அப்படிப்பட்ட ஒரு நேரத்துல நம்ம எப்பயுமே வந்து இருக்கிறவங்கள விட்டுறக்கூடாது, இருக்கிறவங்கள அப்படியே அரவணைச்சு அப்படியே போயிட்டு அப்படியே அடைஞ்சிட்டு வந்துடணும் அப்படின்ற நோக்கம் இவர்களுக்கு மண்டைக்குள்ள இருக்கும். ஆனா பா அதிமுகவை பொறுத்த வரைக்கும் அப்படி இல்லை. இந்த தீய சக்தி திமுகவை துரத்தணும், அதே நேரத்துல இருக்கிறவர்களை வர்றவர்களையும் அரவணைச்சு நாம எப்படியாவது இந்த ஆட்சியை நம்ம பிடிக்கணும் அப்படின்ற நோக்கத்தை அடிப்படையாக கொண்டு அவர்கள் காய் நகர்த்துவாங்க. இதுதான் ரெண்டுக்குள்ள வேறுபாடா நான் பாக்குறேன். இதுல வந்து இதுல இதுதான் அந்த கட்சி தான் மதிக்குது, இந்த கட்சி தான் மதிக்குது இல்ல, இவர்களுக்கு பின்னாடி இந்த என்ன ஓட்டம் என்ன இருக்குது அதை தான் நான் இங்க சொல்லியிருக்கிறேன்.
ஐயா காமாட்சி ஐயா கிட்ட கேட்போம். ஐயா, அதாவது திமுக வந்து இன்னைக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர் தான் தலைவராக இருக்கிறாரு. கூட்டணி கட்சிகளை வந்து இன்னைக்கு அவரும் மதிக்கலை, துளி கூட மதிக்கலை, அவர்களுக்கான முறையான அந்த பங்கீடை கொடுக்கல, அவர்களுக்கான உரிமையை கொடுக்கல. இன்னைக்கு பெரும்பான்மையாக வாக்கு வச்சிருக்கிற கூட்டணி கட்சி தோழமை கட்சிகளையும் மதிக்கலை அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அதாவது கூட்டணின்னு சொன்னா விட்டு கொடுத்து போறதுதான் கூட்டணி, சரியா? அது விட்டு கொடுக்கும் தன்மை வந்து எங்க திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு இருக்கிறதுனால தான் இத்தனை ஆண்டு காலமா எங்களோட இந்த கூட்டணியில இருக்கவங்க நிலையா இருக்காங்க.
கூட்டணி கட்சிகளுக்காக அப்படி என்ன விட்டு கொடுத்தீங்க? எத்தனை சீட்டு விட்டு கொடுத்தீங்க?
சீட்டுங்கிறது முக்கியம் இல்லை, சீட்டுங்கிறது முக்கியம் இல்லை. ஒரு இடத்துல ஒருத்தருக்கு அதிகமாக ஒன்று ஒரு சீட்டு கொடுக்கலாம், ஒருத்தருக்கு குறைவாக கொடுக்கலாம். வெற்றி வாய்ப்பு எங்கெங்க யாருக்கு எங்க வெற்றி வாய்ப்பு இருக்கோ வெற்றி வாய்ப்பினுடைய அடிப்படையில் தான் சீட்டுக்கள் ஒதுக்கப்படுமே தவிர இந்த கட்சி அந்த கட்சிங்கிற பாகுபாடு எங்களுக்கு இல்லை. நீங்க congress ஐ பத்தி நம்மளுடைய ஐயா அவங்க சொன்னாங்க. congress கட்சி ஒரு காலத்துல நாங்க அக்ரிமெண்ட் போடும்போது என்ன போட்டோம்னா முப்பது தொகுதி வந்து டெல்லிக்கு, மீதம் பத்து தொகுதி தான் திமுகவுக்கு. அதே சமயத்துல இந்த சட்டமன்ற தேர்தலில் அவங்களுக்கு வந்து வெறும் நாலுல ஒரு பங்கு தான் அவங்களுக்கு, மூணு பங்கு வந்து சட்டமன்றத்துல நமக்கு. அப்படிதான் ரெண்டு தேர்தலை சந்திச்சோம். அதுக்கப்புறம் வர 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 நமக்கு வந்து அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய அந்த வீதாச்சாரங்கள் வந்து குறைஞ்சிருச்சு. போன தேர்தலில் நம்ம பத்து கொடுத்தோம், பத்துல அவங்க ஜெயிச்சது வந்து ஒன்பது ஜெயிச்சாங்க, ஒன்று போயிடுச்சு. இப்போ வந்து நம்ம வந்து என்ன பண்றோம், இந்த தேர்தல்ல. ஏன்னு கேட்டீங்கன்னா, சிவகங்கையில இப்ப எங்களுக்கு கடுமையான எதிர்ப்பு இருக்கு. என்ன காரணம்னா, அது சிதம்பரத்துடைய பையன், அவர் தான் போன தேர்தல் நின்றாரு. அவருனால ஒரு சிங்கிள் பைசாவுக்கு கூட எங்க கட்சிக்கோ அல்லது அங்க இருக்கக்கூடிய எங்க கட்சியினுடைய தொண்டர்களுக்கோ எந்த விதமான பிரயோஜனமும் இல்லை. மைக்கை பிடிச்சாலே வந்து திமுகவை தவறாக பேசுறது தான் அவருடைய கொள்கையா இருக்கு. அப்படிப்பட்ட நபருக்கு நாங்க எதுக்கு அங்க சீட்டு கொடுக்கணும்னு சொல்லி இப்ப அங்க இருந்து தீர்மானங்கள் போட்டு அந்த தொண்டர்கள்லாம் நேற்றும் முந்தா நாள்லாம் வந்து தலைமையகத்துல இப்ப மறியல் போராட்டம் நடத்திட்டு இருக்காங்க. ஆகையினால அதை நாங்க கன்சிடர் பண்ணி அந்த தொகுதியை கட் பண்ணலாங்கிற எண்ணத்துல இருக்கிற மாதிரி தெரியுது.
இல்லை, இப்போ விசிகாவுடைய மாநாடு நடந்தது கடந்த சில நாட்களுக்கு முன்பு. முதலமைச்சர் கூட போய் மா கெத்தாக போயிட்டு வந்தார். கூட்டம் எப்படி இருந்தது பார்த்தீங்களா? பிரம்மாண்டமாக இருந்ததா?
தம்பி, நீங்க வந்து கூட்டத்தெல்லாம் வச்சு வந்து நீங்க அப்படி பார்த்தீங்கன்னா கலைஞர் வந்து ஒரு தேர்தலில் அவர் மட்டும் அவரும் பேராசிரியர் தான் ஜெயிச்சாங்க, புரியுதா? அந்த கூட்டத்துல கலைஞர் பேசின கூட்டத்துங்களுக்கு மக்கள் எல்லாம் வெள்ளம் வெள்ளமா போனாங்க. அதனால இதெல்லாம் வந்து ஓ
இல்லை, அதே மாதிரி ஒரு congress மாநாடு நடத்தினா தமிழ்நாட்டில் அவருக்கு அதே கூட்டம் சேருமா?
இங்க பாருங்க, இங்க பாருங்க, நீங்க அப்படியெல்லாம் ப- பா- பார்க்க முடியாது கண்ணு.
விசிகாவுக்கு சேர்ந்த மாதிரி சேருமான்னு கேட்குறாங்க.
வெளியில வராம தான் இருக்கலாம். நான் வந்து congress பெருசா விடுதலை சிறுத்தைகள் பெருசான்னு நான் பேச வர முடியாது. ஏன்னா ரெண்டு பேரும் எங்க கூட்டணியில இருக்காங்க.
ஆனால் ஒருத்தருக்கு மட்டும் பாரபட்சமாக பத்து கொடுப்பீங்க, இன்னொருத்தருக்கு மட்டும் ஒன்று கொடுப்பீங்க, ரெண்டு கொடுப்பீங்க. அதை யாரும் கேட்கக்கூடாது.
இல்ல இல்ல இல்ல, அது வந்து பாரபட்சங்கிறது அவருக்கு தெரியும், எங்க தலைவருக்கு தெரியும், வே- சி- சிறுத்தைகளுடைய தலைமைக்கு தெரியும். அது அவங்க தலைவர்களுக்குள்ள அவங்க பேசி முடிவு பண்ணிப்பாங்க, புரியுதுங்களா? ஆகையினால நீங்க ஒரு நிலைப்பாட்டுல சரியா இருங்க. எங்க கட்சியை பொறுத்த மட்டும் ஐயா சொல்றாங்க தெலுங்கு கட்சி தெலுங்கு. ஆமையா, தமிழ்ல இருந்தானேயா தெலுங்கு வந்துச்சு. தெலுங்குல இருந்து மற்ற மொழிகள்லாம் எப்படி வந்தது? தமிழ் தானே தாய்மொழி. இதுல வந்து வ- ப- எடுக்கிறதுக்கெல்லாம் வந்து தெலுங்கர் முதலமைச்சரா தெ- ஏன் எத்தனை நூற்றாண்டு காலமா இங்க வாழ்ந்துகிட்டு இருக்காங்க? எதுவே தெரியாம பேசிக்கே தெரியாம இவர் வாட்டுக்கு தெலுங்க தெலுங்க தெலுங்கன்னு இவர் என்னமோ டெல்லியில இருந்து பிறந்த மாதிரி.
எங்களுக்கு வந்து தெலுங்கர் தெலுங்கர் சொல்ல வேண்டிய வேலையே கிடையாது.
இவர் எங்க பிறந்தாரு?
இங்க பாருங்க, அவர்கள் வந்து தெலுங்கு ஆதிக்கத்தை நிலைநாட்டும்படியான பல வேலைகளை செய்யறாங்க.
இல்ல, இவர் எங்க பிறந்தாரு? இங்க பாருங்க, என்ன சார் ஆதிக்கம் பண்ணிட்டான் ஒன் இங்க பாருங்க, இங்க பாருங்க, இவரு ஆ, இல்ல
இந்த இந்த ஃபாதர் ஆஃப் கரப்ஷனுக்கு வந்து ஊரெல்லாம் சிலை எதிர்க்கு. ஃபாதர் ஆஃப் கரப்ஷன் கருணாநிதிக்கு வந்துட்டு ஊரெல்லாம் வந்து அங்க பே பேருந்து நிலையத்துக்கு அவர்
பேர் வச்சுட்டாங்க.
இங்க இதுல உங்களுக்கு எங்க வலிக்குது சொல்லுங்க, மருந்து வச்சிருக்கேன் போட்டு விடுறேன்.
பேரு. இல்ல எங்க வலிக்குதா?
ஆஹ்
அதே மாதிரி வந்துட்டு நாங்க போய் ஆந்திரால செய்ய முடியாதுங்கும் போது வலிக்குது. அதே மாதிரி வந்து கர் இதுல போய் கர்நாடகால செய்ய முடியாதுங்கும் போது வலிக்குது எங்களுக்கு.
ஆந்திரால நீங்க இங்க இங்க பாருங்க, இங்க பாருங்க, நீங்க ஒரு விஷயம் புரிஞ்சுக்க, நீங்க அங்க போய் ஆட்சியில இருங்க, உங்களை யார் வேணாம் நாங்க.
எங்களுக்கு வந்து இங்க பாருங்க, அவங்கவுங்க பாருங்க அவங்க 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 மண்ணை ஆள்றதுக்கு தான் வந்துட்டு இங்க இருக்குது.
இங்க பாருங்க, அப்படி அல் யாரு வந்தவன் யாரு வந்தவன் யாருக்கு தெரியும்?
நீங்க வந்து வந்தவங்க எல்லாம் கொட்டம் அடிக்கிறதுக்கு இந்த மண்ணு ஒண்ணும் கிடையாது. யாரு யாரு வந்தவர்கள்?
யாருக்கு சொன்னா?
வந்தவர்கள் தானே.
யாரு வந்து எப்ப எப்ப வந்தோம் எப்ப வந்தோம் நீ உங்களுக்கு கண்ணு தெரியுமா?
ஏன் வந்து எப்ப வந்தீங்களா? நாயக்கர் ஆட்சியோட சேர்ந்து வந்தீங்க.
இங்க பாருங்க, சும்மா வாய்க்கு பத்தாம சரித்திரம் தெரியாம பேசாதீங்க.
இங்க பாருங்க, இங்க இங்க பாருங்க, இங்க இங்க ஓங்கோல்ல இருந்து ஓங்கோல்ல இருந்து வந்தது கருணாநிதி குடும்பம்.
சரித்திரம் அதெல்லாம் சரித்திரம் தெரியாம நீங்க பேசுறீங்க.
யாரு எங்க இருந்து வந்தாரு அவரு?
எங்க இருந்து வந்தா என்ன? இங்க எத்தனை நூற்றாண்டு காலமா வாழ்ந்துட்டு இருக்காங்க.
எத்தனை நூற்றாண்டுகளா எங்கு பிறப்பினும் தமிழன் தமிழனே.
சும்மா சும்மா இருங்க கண்ணு.
எத்தனை எத்தனை ஆண்டு வருஷமா நீங்க
ஆமா ஆமா.
இங்க இவர் எங்கு
ஆண்டாலும் எங்கிருந்து வந்தீங்கன்னு கேட்கிறாரு. எதை நீங்க வந்தே இருந்தீங்க
ஏங்க
பிறப்பினும் தமிழன்
அப்படின்றாரு.
அவர் முத தமிழனாங்க?
தமிழனே, இங்கு பிறப்பினும் அயலான் அயலானே அப்படின்னு இருக்குது.
இவர் தமிழனா? இவர் தமிழனா? இவர் தமிழனா?
தமிழ்நாட்டுல வந்து ஒரு தமிழரை வந்து நீங்க தமிழரான்னு கேட்கக்கூடிய அளவுக்கு நீங்க இருக்கீங்க பாத்தீங்களா?
ஏ அவரு அவர் எங்க பிறந்திருக்காரு? மூணாறுல பிறந்தாரு, புரியுமா உனக்கு?
அதான் எங்கு பிறப்பினும் தமிழன் தமிழனே.
மூணாறுல பிறந்தாரு அவரு.
அதனால அவர் தமிழர் இல்லை.
அதுதான் இங்க பாருங்க, இங்க பாருங்க, ஒரு நிமிஷம் இருங்க.
தமிழன்ல மூணாறுல பிறந்தா மலையாளத்தான்.
இங்க பாருங்க, எங்கு பிறப்பினும்
சும்மா இருங்க.
இப்போ இப்போ ஒரு தமிழர் வந்து டூர் போறாரு, கேரளாவுக்கு போறாரு, இப்போ தவிர்க்க முடியாத சூழ்நிலை காரணமா இங்க மருத்துவமனையில் கேரளா மருத்துவ, அப்ப அவர் தமிழர் இல்லை.
ஏங்க அதுக்கு தாங்க வந்து ஐயா இங்க பாருங்க ஐயா,
இங்க பாரு, நான் தமிழர் இல்லைன்னு நான் சொல்லல. நான் அவரை தமிழன் இல்லைன்னு நான் சொல்ல வரல, புரிஞ்சுக்கோங்க.
இங்க இங்க பாருங்க, இங்க வந்து விவாதத்தை வந்து வேற திசைக்கு திருப்புறாரு.
ஆமா, நான் உடனே நாங்க சொன்னா மாத்திரம் வேற திசைக்கு திருப்புறாங்க.
இதே நான் இல்ல இல்ல நான் இல்ல இல்ல வேற திசைக்கு நான் சொல்ற வர்றது என்ன தெரியுமா?
சும்மா இருங்க.
எங்களை ஆட்சி செய்வது மட்டும் வந்து நினைக்க கூடாது. நாங்க சொல்றது அதுதான்.
அது யாருங்க உங்களுக்கு யாருங்க அதிகாரம் கொடுத்தா?
இவர் வந்து இவர் எங்களை ஆட்சி செய்வதற்கு இனிமேல் கனவுல நினைக்க கூடாது.
இங்க பாருங்க, இங்க இங்க பாருங்க,
ஏன்னா நீங்க வந்து எங்களுக்கு துரோகமே செஞ்சுட்டு இருக்கீங்க.
இது ஜனநாயக நாடு.
என்ன எங்களுக்கு துரோகம் செய்யறதே பொழப்பா நீங்க இருந்துட்டீங்க.
இது ஜனநாயக நாட்டுல இங்க பாருங்க, இது ஜனநாயக நாடியா?
அதனால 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 வந்து உங்களுக்கு அந்த தகுதி கிடையாது.
நீ யாரையா அதை சொல்றதுக்கு? உனக்கு யாரையா ரைட்ஸ்?
அதாவது நீங்க வந்து ஐயா வந்து வந்து உண்மையை சொல்லும்போது கோவம் வரும், அதுக்காண்டி வந்து அவர் மிரட்டும் தோணியில வந்து பேசுனீங்கன்னா அது எப்படி அது?
இங்க பாரு, இங்க பாரு, இல்ல இல்ல, ஆமா, இது ஜனநாயக நாட்டுல யாரு யாரு எங்க வேணாலும் வாழலாம், ஆளலாம், புரிஞ்சுக்கோ.
இன்னைக்கு வந்து இன்னைக்கு மக்கள் பார்த்துட்டு இருக்கிறாங்க, நீங்க வந்து மிரட்டுற தோணியில பேசுனீங்கன்னா மக்கள் பார்க்குற மக்கள் கேள்வி வைப்பாங்கல்ல.
இங்க பாரு, என்ன மாதிரி பண்ண அவர் சொல்ற தவறான செய்தியை பதிவு பண்ணலாமா?
பாருங்க, இப்ப நீங்க கேட்டீங்களா? இல்ல இல்ல இப்ப நீங்க கேட்டேன், இங்க பாருங்க, இப்ப நீங்க இப்ப நீங்க நான் எங்க போனாலும் இதை பதிவு பண்ணுவேன்.
தவறான செய்தியை அவர் பதிவு பண்றாரு. சும்மா அந்த வேலையெல்லாம் வச்சு கூடாது.
தமிழ்நாட்டுல வந்து தெலுங்கு அரசியல் ஆதிக்கம் ஒழியும் வரை நான் இப்படித்தான் பேசுவேன். ரெண்டாவது ஒண்ணு சொல்றேன் கேட்டுங்க. அவங்கவுங்க மண்ணுல அவங்கவுங்க டானா இருப்பாங்க. அங்க போனா வந்து தெலுங்கர் அந்த ஆந்திரால இருக்கிறாங்கல்ல, இருக்கிறத வாழ்த்துறோம். அதே மாதிரி இவர் வந்து நாங்க இருக்கணும்னு இவர் வாழ்த்தணும்.
ஏங்க மக்கள் ஓட்டு போட்டு நீங்க வர வேண்டியதானேங்க.
அது அது கூட அது கூட வந்து அது கூட வந்து பேசிட்டு இருக்கோம்.
மக்கள் ஓட்டு போடட்டும், இது ஜனநாயக நாடு.
நான் கேக்குறேன், ஊரே பார்த்துச்சு திருச்சியில நடந்த விடுதலை சிறுத்தைகள் மாநாட, சரியா?
ஆஹ்
எவ்வளவு கூட்டம், லட்சக்கணக்கான பேர் கூட்டம். ஆனால் அந்த இல்ல இல்ல அந்த அதான் சொல்றேன் நானு.
கூட்டத்தை வச்செல்லாம் முடிவு பண்ணிட முடியாதுன்னு சொல்றாரு ஐயா.
ஏன்னா வந்து இவர்கள் வந்து என்ன செய்வாங்கன்னா வந்து எல்லாத்துலயும் பிரிச்சு பார்ப்பாங்க. இவனை இங்கதான் நம்ம வச்சிருக்கணும், thirumavalavan ஆ கரெக்டா ரெண்டு எஸ்சி தொகுதியை கொடு, ஓடு கிளம்பு கிளம்பு. இப்படிதான் இவர்கள் காலங்காலமா நடத்துவாங்க.
இவர் என்ன எங்க கூட்டணியில இருக்கிற மாதிரி பேசுறாரு?
என்ன இவங்க வந்து என்ன தெரியுமா, அங்க அங்க வந்து சிதம்பரம் தனி தொகுதி, விழுப்புரம் தனி தொகுதி, அதுவும் அந்த ரெண்டே ரெண்டு கொடுக்கறது கூட வந்து திமுக
இவர் என்ன எங்க கூட்டணியில இருக்காரா?
யோசிச்சு தனி தொகுதியாக தான் கொடுப்பாங்க.
இல்ல இல்ல அண்ணா ரெண்டு ரெண்டு கொடுக்குறாங்க, அதை ஒரு பொது தொகுதியில கொடுத்து என்ன இங்க போய் நில்லுங்க.
பாத்தீங்களா, தோக்கடிக்கிறதுக்கு வேலை பாக்குறாரு பாருங்க.
ஆ அதான் இல்ல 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 இவர்
thirumavalavan ஐ தோக்கடிக்கிறதுக்கு இவர் வேலை பாக்குறாரு மறைமுகமா. பொது தொகுதியில கொடுத்தா வெற்றி பெற முடியுமா? அப்ப எந்த அளவுக்கு எந்த
ஏன் வெற்றி பெற முடியாதுன்னு கேட்கிறேன். ஏன்
ஆ அப்பா
அளவுக்கு என்ன
வெற்றி பெற முடியாது அவரால்?
ஏ விஷயத்துக்கு வந்துட்டாரு, விஷயத்துக்கு வந்துட்டாரு.
பாரு, போன முறை எவ்வளவு ஓட்டு வித்தியாசத்துல ஜெயிச்சாரு?
இல்ல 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 இருங்க இருங்க இருங்க,
அப்ப அவருடைய பெரும்பான்மை எங்க இருக்குன்றதை நீங்க உணர்றீங்க.
ஏ இரியா, போன
இங்க பாருங்க இங்க பாருங்க, ஆ
ம் ம்
தேர்தல்ல எவ்வளவு வாக்கு வித்தியாசத்துல ஜெயிச்சாரு?
விஷயத்துக்கு வர்றாரு, இங்க பாருங்க விஷயத்துக்கு வர்றாரு.
சும்மா. ஆமா,
பெரும்பான்மை எங்க இருக்கு, அங்க அங்கதான் உனக்கு வாக்கு கிடைக்கும். அங்க வாக்கு அங்க நிறுத்தினா தான் thirumavalavan ஜெயிப்பாரு, இல்லைன்னா தோத்து போயிருவாருன்னு. நான் கேக்குறேன், பதினாலு விழுக்காடு பறையர்கள் இருக்கிறாங்க. மாநாட்டுக்கு வந்தவர்கள் பெரும்பாலும் அந்த சமூகத்தை சேர்ந்தவங்க எப்படியும் வந்து பார்த்தா ஒரு எண்பது விழுக்காடு அந்த சமூகத்தை சார்ந்தவங்க இருப்பாங்க.
அவரே நான் வந்து ஜாதி கட்சி இல்லைன்னு டிக்ளேர் பண்றாரு.
என்ன எதுக்கு?
இவரு ஜாதின்னு இவரு அவரை சொல்றாரு.
ஆஹ் சரி சரி, அவர் ஜாதி கட்சி இல்லைன்னு டிக்ளேர் பண்றாருல, பொது தொகுதியை கொடுங்க, ஒரு ஒண்ணுக்கு நாலு அஞ்சு தொகுதியை கொடுங்க.
எது அது நீங்க யாரு சார் சொல்றதுக்கு?
எதுக்கு?
நீங்க ஏங்க இங்க பாருங்க, அது
ஏன் கொடுக்க மாட்டீங்கன்னு தானே கேட்கிறாங்க.
என்ன திருப்பி திருப்பி
ஏங்க ஏ இரியா, நீ ரொம்ப ரொம்ப ஓவமா பேசுற.
காங்கிரசுக்கு தமிழகத்துல வாக்கு வங்கி இல்லாத காங்கிரசுக்கு பத்து இடம் கொடுக்குறீங்க,
இங்க பாரு
இல்ல இல்ல திருப்பி திருப்பி அவர்
thirumavalavan உக்கு ஒன்னு ரெண்டு
இங்க
அங்கேயே
கொடுக்குறீங்க தானே கேட்கிறாரு.
பாரு இங்க
வந்து திணிக்க வேண்டிய தேவை
நியாயமான கேள்வி தானே இது.
பாரு இங்க பாரு, ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோ.
என்ன இருக்கு?
கட்சியில எங்க தலைமை இருக்கு, கூட்டணிக்குன்னு ஒரு அமைப்பு இருக்கு. அவர் திருமா இருக்காரு, அவருக்குன்னு ஒரு அமைப்பு இருக்கு. அவங்க அமைப்பும் அமைப்பும் பேசி அவங்க முடிவு பண்ணுவாங்க. இடையில இவரும் நானும் என்னய்யா?
ஏங்க இடையில வந்து எங்க தமிழர் பாதிக்கப்படுறா?
இன்னைக்கு அரசியல் விமர்சகரும் மக்களும் கேள்வி கேட்க கூடாதா?
ஏங்க இடையில ஒரு நிமிஷம் இருங்க தம்பி, இடையில வந்துட்டு எங்க தமிழர் கட்சிகள் பாதிக்கப்படுது அப்படின்றதான் நாங்க வந்து இப்ப காங்கிரஸுக்கு நீங்க வந்துட்டு இருபது
இன்னைக்கு ஒட்டுமொத்த மக்களும் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க.
ஏய் இங்க பாரு,
கொடுத்தாலும் பத்து கொடுத்தா, ஒரு நிமிஷம் இருங்க, ஒரு நிமிஷம் இருங்க. காங்கிரஸுக்கு வந்து இவர்கள் இருபது கொடுத்தாலும் பத்து கொடுத்தாலும் அஞ்சு கொடுத்தாலும் இவங்க வந்து மொத்த தொகுதியே கொடுத்தாலும் அது வீண். என்ன இவங்க வந்து இந்த தமிழ் இனத்தை படுகொலை செஞ்ச ஒரு கட்சி, அந்த கட்சி முப்பத்தி ஒன்பது பேரும் போய் என்ன பண்ண போறாங்க? கடைசியா இந்த அஞ்சு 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 வருஷம் போய் உட்காந்துட்டு வந்தாங்களே, என்ன பண்ணாங்க? ஒன்னும் பண்ண போறது இல்ல. ஏன்னா இந்த திமுகவும் போய் என்ன பண்ண போகுது? ஆனால் இந்த தமிழ் இனம் சார்ந்த ஒரு ஒரு தலைமை கீழே உள்ளவர்கள் போனாங்கன்னா இந்த தமிழ் இனம் கொஞ்சமாவது முன்னேறதுக்கோ இல்ல தமிழ் இனம் சார்ந்த பிரச்சனைகள் வரும்போது தடுக்கிறதுக்காவது அவங்க பயன்படும். இன்னைக்கு விடுதலை சிறுத்தைகளுக்கு ஒரு பத்து இடத்த கொடுத்தாங்கன்னா அது ஏதோ ஒரு வகையில தமிழ் இனத்துக்கு பயன்படும்.
அதுக்கு எதுக்கு
இந்த காங்கிரஸுக்கு ஒரு ஆள் இல்லாத காங்கிரஸ் கொடுத்து நீங்க என்ன பண்ண போறீங்க?
இல்ல இன்னைக்கு திமுக இன்னைக்கு கடந்த தேர்தலில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல பெரும்பான்மையான இடங்கள்ல வந்துட்டு இன்னைக்கு வந்து கிட்டத்தட்ட வெற்றி வாய்ப்பை தீர்மானிச்சதே இன்னைக்கு விசிகாவுடைய வாக்கு தான். அதனாலதான் அவங்களுக்கு இன்னைக்கு வெற்றியை பெற்றுக்கிறாங்க.
கூட்டணின்னு சொல்லணும், விசிகாங்கிற வார்த்தையை வைக்க கூடாது.
சரி, கூட்டணியில் இருக்கக்கூடிய விசிகாவுடைய வாக்கு தான்.
கூட்டணி தான். ஏ அப்படி சொல்லாத. கூட்டணி எங்க கூட்டணியில எல்லாருக்கும் கம்யூனிஸ்டுக்கு ஓட்டு இருக்கு, காங்கிரஸுக்கு ஓட்டு இருக்கு, எல்லா தொகுதியும் உண்டு.
அப்ப அவங்க தயவுல தான் நீங்க ஜெயிச்சிங்கன்றதை ஒத்துக்கிறீங்கல்ல?
இங்க பாரு, எல்லாமே எங்க கூட்டணி தான். அது எங்க கூட்டணி தயவு தான் எல்லாத்துக்குமே. எங்களுக்கும் இந்த கூட்டணி தயவு தான், திருமாவுக்கும் கூட்டணி தயவு தான், காங்கிரஸுக்கும் கூட்டணி தான். அதனால இது ஒட்டு மொத்தமா தான் பார்க்கணுமே, பிரிச்சு பார்க்க கூடாது.
thirumavalavan அவர்களுக்கும் கூட்டணி தயவு இருந்தா ஏன் பொது தொகுதியில் நிக்க வைக்க வேண்டியதானே? ஏன் அவருக்கு பெரும்பான்மையா வாக்கு இருக்கக்கூடிய இடத்துல மட்டும் சீட்டு கொடுக்குறீங்கன்னு தானே கேட்கிறாரு சார்.
ஏன் அவர் அவருக்கு அவர் நாங்க நிக்க வைக்கிறோங்கிறது தவறு. அவர் எந்த தொகுதியை கேட்கிறாரோ அந்த தொகுதியை கொடுப்பாரு எங்க தலைவர். நீங்க எங்க தலைவரை பத்தி தெரியாம பேசுறீங்க. எங்க தலைவர்கிட்ட திருமா எந்த தொகுதியை கேட்டாலும் திருமாவுக்கு கொடுப்பாங்க. திருமாவுக்கும் அவர் தலைவருக்கும் உள்ள உறவு, எனக்கும் திருமாவுக்கும் உள்ள உறவு உங்களுக்கு தெரியாது, புரிஞ்சுக்கோங்க.
நான் கேட்டுட்டு கொடுக்கலன்னு சொல்லிட்டு அவர்கிட்ட இருந்து செய்தி வந்துச்சுன்னா இவர் என்ன பண்ணுவாரு?
ஐயா வந்து அவருடைய ஆதரவை வாங்கிக்கிட்டு நேரா அதிமுகவுக்கு ஆதரவு தெரிவிச்சிருவாரு, இல்லைன்னா பாஜகவுக்கு தெரிவிச்சிருவாரு.
அதெல்லாம் செய்தி விசை வரும்,
என்னங்க ஐயா,
அதெல்லாம் கத்திரிக்காய். நீ ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோ, திருமா வந்து எந்த தொகுதி கேட்டாலும் கொடுக்கறதுக்கு எங்க தலைமை தயங்கா திருமாவுக்கு. மற்றவர்களை பத்தி எனக்கு தெரியாது. ஆகையினால thirumavalavanுக்கு நாங்க முக்கியத்துவம் கொடுத்து தான் எங்க திராவிட முன்னேற்ற கழக கட்சியில வச்சிருக்கோம்.
முக்கியத்துவம் கொடுக்கிறவருக்கு ஒரு பத்து சீட்டு கொடுத்தா என்னன்னு தானே சார் கேட்கிறாரு.
அது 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 பத்து சீட்டு கொடுக்கறதுக்கு இது என்ன கத்திரிக்காயா?
நீங்க இங்க பாருங்க, கடைசியா வந்து மாமன்ற தே அந்த இது நகர்மன்ற தேர்தல் எல்லாம் பார்த்தோம்.
இந்த இப்ப அரை கிலோ போடு, ஒரு கிலோ போடுன்னு சொல்றதுக்கு சும்மா இருக்கு.
விசிகா ஒரு இடத்துல ஜெயிச்சிருச்சு. ஆனா வந்து அங்க வந்து என்ன பண்ணிட்டாங்க திமுக காரங்க வந்து ஆமா நம்ம வந்து க ஸ்டாலின் சொல்லியும் கூட கேட்கல.
ஒன்றிய தலைவராகவும் சேர்மன் ஆகவும்
என்ன இவங்க என்ன பண்றாங்கன்னா அந்த கட்சியே தேவைப்படுற இடத்துல மட்டும் பயன்படுத்திக்கிடுவாங்க. பயன்படுத்திட்டு உனக்கு ராஜா உனக்கு இவ்வளவுதான், போய் அங்க போய் உட்காரு அப்படின்ற அடிப்படையில தான் வந்து ஒரு பெரும் கூட்டம் உள்ள ஒரு ஊரெங்கும் வந்து நான் தமிழ்நாடெங்கும் கிளைகள் பரப்பி கட்சி தொண்டர்களோட இருக்கிற கட்சியை வந்து இவர்கள் மதிக்கிறது வந்து congress க்கு நான் கேட்கிறேன், congress பத்து கொடுத்தியா, இதுக்கும் பத்து கொடுக்கலாம்.
எந்த விதத்திலும் சளைத்தவர்கள் இல்லை விசிகாவினர்.
ஆமா, எந்த விதத்துலையும் சளைத்தவர்கள் இல்ல. நீ கொடுக்காததுக்கு காரணம் என்ன, அதை மட்டும் சொல்லுங்க.
ஐயா, விசிகாவுக்கு பத்து இடம் கொடுக்காதுன்னு காரணம் என்ன, அதை மட்டும் சொல்லுங்க.
ஐயா ஏதோ மூளை கட்டத்தனமா நீ பேச கேள்வி கேட்கறீங்க.
இல்லை அதை சொல்லுங்க, நீங்க சொல்ல முடியாது. எங்களுக்கு மூளை கெட்டு போச்சு.
அதான் இல்லையா, இல்ல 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 அதாவது அதான் அதான் இப்ப விசிகாவுக்கு ஒரு பத்து, congress உக்கு ஒரு பத்து, கம்யூனிஸ்டுக்கு
ஏன்னா அவங்கள்ட்ட ஒரு சீட்டு ரெண்டு சீட்டு வாங்கிட்டு இவ்வளவு நாள் கேள்வி கேட்காம இருந்தனால மூளை கெட்டு போச்சு. இப்போ நாங்கள் கேள்வி கேட்குறோம், இப்போ சொல்லுங்க, பதில் சொல்லுங்க.
congress க்கு எதுக்கு பத்து கொடுக்கணும்?
கம்யூனிஸ்டுக்கு ரெண்டு, கம்யூனிஸ்டுக்கு ஒரு நாலு, இவருக்கு ஒரு ஒன்று, அஞ்சு, ஆக மொத்தம் பதினஞ்சு இருபத்தஞ்சு சீட்டு.
ஆஹ் ஏன்னா இந்தியாவில வந்து அடுத்து congress கட்சி வரப்போறதே இல்லை.
சரியா?
எல்லாம் இந்தியா கூட்டணின்றதே எல்லாம் புட்டுக்கிட்டு போயிடுச்சு. அவன் நிதிஷ், ஆமா, ஒருங்கிணைச்சவர் வந்து நிதிஷ்குமாரே வந்து ஓடி போயிட்டாரு.
கட்சி அந்த டீமை ஒருங்கிணைச்சவரே ஒரு பக்கத்து போயிட்டாரு.
அப்புறம் வந்து இவர் கெஜ்ரிவால் போயிட்டாரு, தனியா நாங்க தனியா நிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு.
இதெல்லாம் தெரியாம பேசுறது.
கெஜ்ரிவால் இல்ல இல்ல தெரியாம இல்ல, தனியா நாங்க நிப்போம், congress கூட கூட்டணி இல்லாம நிப்போம்னு சொல்லிட்டாரு. என்ன அதே தான் வந்துட்டு
அது எங்க தெரியுமா? மம்தா நாங்க வந்து இங்க தே கூட்டணி இல்லை தேர்தலுக்கு, ஆனா இந்தியா கூட்டணிக்கு நாங்க இருக்கோம்.
எப்படி
கெஜ்ரிவால் வந்து பஞ்சாப்ல எங்களுக்கு இல்லை, ஆனா டெல்லியில வந்து கூட்டணியில இருக்கோம்.
மாநிலத்தில் இருக்க மாட்டீங்க, நான் மத்தியில் மட்டும் கூட்டணி இருக்கும்,
இல்ல இல்ல அவர் சொன்ன கேட பஞ் பஞ்சாப்ல இல்ல, ஆனா டெல்லியில கூட்டணி.
அதாவது இப்படி இப்படி வச்சுப்போம். தமிழ்நாட்டுல வந்து தமிழ்நாட்டுல என் கட்சி இருக்குது, தமிழ்நாட்டுல நீ நானும் கூட்டணி கிடையாது என்ன. ஆனால் ஆனா இந்தியா கூட்டணியில இருக்கிறோம்.
இந்தியா கூட்டணியில் இருக்கும்
தமிழ்நாட்டுல நீ நானும் கூட்டணி கிடையாது ராஜா, நீ ஓரமா போயிடு. ஆனா வந்து நம்ம வந்து அங்க ஒரு பொதுவா வந்து திருச்செந்தூர்ல குளிக்க போவோம்ல, அப்ப போய் ஒன்னா குளிச்சுக்கலாம்.
அந்த மாதிரி
எப்படி இது எப்படி நடக்கும்?
அதாவது இவருக்கு வந்து என்னன்னு தெரியல, கொஞ்ச காலமாவே இவர் வந்து தனி அரசியல் கட்சி வச்சிருக்காரு.
ஏங்க கொஞ்ச காலம் அதெல்லாம் இல்லைங்க, நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லுங்க.
ரெண்டாவது என்ன கேக்குறது, என்னத்த நீங்க என்ன கேக்குறீங்க, என்ன கேக்குறீங்க?
நீங்க வந்து இங்கே ஒண்ணு சேரல, இல்ல இல்ல நீங்க இங்கே ஒண்ணு சேரலன்னா
அத கவலை உங்களுக்கு வேணாம் சார். நீங்க என்ன எங்க கூட்டணியில இருக்கீங்களா?
எப்படிங்க ஒண்ணு? யாரு இப்போ நம்ம பேச வந்ததே வந்து உங்க வீட்டு பிரச்சனை என் வீட்டு பிரச்சனையா பேச வந்திருக்கோம்.
நீங்க என்ன எங்க கூட்டணியில இருக்கீங்களா? இங்க பாருங்க, அரசியல் அரசியல் பேசித்தான் ஆகணும்.
பொது அரசியல்னா வெளியில பேசிதான் ஆகணும். ஆஹ்
நீங்க எதை பத்தியும் கவலைப்படாதீங்க. வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் இந்தியா கூட்டணி மெஜாரிட்டி ஜெயிக்கும்.
சரிங்க, நீங்க வந்து நீ
நீங்க
இல்லையா?
எப்படி
நிதி இல்ல, நிதிஷ்குமாரை பத்தி சொன்னீங்களே, நிதிஷ்குமார் வந்து கிட்டத்தட்ட ஒன்பது தடவை வந்து அவரு இதா வந்திருக்காரு முதல் மந்திரியா. ஒவ்வொரு முறை போன முறை அவர் என்ன சொன்னாரு, இதே பாரதிய ஜனதாவை கழுவி கழுவி ஊத்திட்டு தான் congress கூட்டணிக்கு வந்தாரு. இப்ப என்ன பண்றாரு, இங்க இருக்க கூட்டணியை கழுவி கழுவி ஊத்திட்டு இப்ப அங்க போறாரு. இவ்வளவு எவ்வளவு எம்எல்ஏ வச்சிருக்காரு, இவ்வளவுக்கு நாற்பது நாற்பத்தஞ்சு அவ்வளவுதான் வச்சிருக்காரு.
முப்பத்தெட்டு பேர் தான் வச்சிருக்காரு,
இவர் ஆர்ஜேடி எவ்வளவு வச்சிருக்கு, எழுபத்தொன்பது தொகுதி வச்சிருக்காங்க.
எழுபத்தொன்பது வச்சிருக்கு.
அப்ப அப்படி இருந்தும் கூட அவங்க தான் முதலமைச்சரை விட்டு கொடுத்தாங்க. ஏன்னா சரி ஒரு கூட்டணிங்கும் போது அவருக்கு முதலமைச்சர் இருக்கட்டும்னு இவர் துணை முதலமைச்சராக தான் இருந்தாரு. அப்படிப்பட்ட கூட்டணியில ஏதாவது தவறு பண்ணாங்க, இதனால நான் போறேன்னு நீ சொல்லியிருக்கணும். நீ வந்து அங்க வந்து ஒரு பெரிய தொகையை வாங்கிக்கிட்டு நான் வந்து எங்க ஆட்கள் பேர்ல எல்லாம்
ஏன் அவரு அவரு ஏங்க அவரு அப்பப்போ ஓடி போறவருங்க.
இல்லையா முப்பது ஐயா முப்பத்தி எட்டு
அவர் அவருக்கு அதே சரி ஓடுகாலி ஓடுகாலி நிதிஷ்குமார் அது வந்து ஊரு ஊரெறிஞ்சு போச்சு.
ஆஹ் ஓடுகாலி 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 அந்த ஆளு. ஆமா, அவ்வளவுதான்.
நான் கேட்கிறேன் நானு, இவர் கெஜ்ரிவால் ஓடுகாலியா?
ஆமா, ஆஹ் கெஜ்ரிவால் சொன்னதுல நியாயம் இருக்கு, நல்லா புரிஞ்சுக்கோங்க. என்ன காரணம்னா, குஜராத்லயும் கூட்டணிக்கு ஒத்துக்கிட்டாரு. குஜராத்ல congress ஓட கூட்டணி சென்ற சட்டமன்ற தேர்தல்ல congress உம் கெஜ்ரிவாலும் ஒண்ணு சேர்ந்திருந்தா இந்த அங்க குஜராத்ல பிஜேபி ஆட்சி வந்திருக்காது. அதை உணர்ந்துதான் அவர் அந்த கூட்டணிக்கு ஒத்துக்கிட்டாரு. ஆனா பஞ்சாப்ல congress உக்கு வந்து அதிகமான தொகுதிகள் நின்றாங்க, ஜெயிக்க முடியல. இவரு ஆட்சி அமைச்சிட்டாரு. அந்த இதுல பேசுறாங்க. அவங்க என்ன நினைக்கிறாங்க, தன்னுகிட்ட வந்து ஒரு எம்பிக்கள் அதிகமாயிருந்தா இந்த கூட்டணியில நம்ம வந்து அதிகமான சலுகைகளை பெறலாம் நினைக்கிறாங்க.
ஏங்க அதே தாங்க நான் சொல்றேன் நானு.
அது தவறுன்னு சொல்ல முடியாது.
அதவே வந்து ஒண்ணுமில்லாத congress கட்சிக்கு ஏங்க இங்க இவ்வளவு இடத்த கொடுக்கணும்?
அது எங்க சார், இங்க பாருங்க சார், அது எங்க கட்சி முடிவு செய்யும் சார், நீங்க முடிவு பண்ணா எங்க கட்சி முடிவு.
என்ன யார் உங்க கட்சி முடிவு செய்யும்? இந்தியான்ற ஒரு நாட்டை நம்ம ஆள போகுது congress, அதனால நம்ம கொஞ்சம் கூட்டி கொடுப்போம்னு நினைக்கிறேங்க. அந்த கட்சி ஆளவே செய்யாது.
நாங்க எங்களுக்கு அந்த பழக்கமே இல்ல சார், எங்களுக்கு அந்த பழக்கம் இல்ல.
இல்ல அந்த கட்சி அந்த கட்சி ஆட்சிக்கே வராதுன்னு நல்லா வெட்ட வெளிச்சமா தெரிஞ்சு போச்சு.
அது உங்களுக்கு தெரியும், எங்களுக்கு தெரியுது, எங்களுக்கு கண்ணுக்கு முன்னாடி இருக்கு இந்தியா கூட்டணி.
யாரு கண்ணுக்கு முன்னாடி எல்லாம் கலண்டுட்டு போகும்போது வந்து எப்படி உங்களுக்கு எந்த கற்பனையில நீங்க வந்து திமுக congress வரும்னு நினைக்கிறீங்க?
சார் யார் சார் கலந்துட்டு போயிருக்கா? என்ன பேசுறீங்க? கலந்துட்டு போறது யாருங்க? ஏங்க நிதிஷை வச்சுதானங்க பேசுறீங்க. நிதிஷ் என்ன ஒரு மனுஷனை, வேற யாரு யாரு அப்புறம் யார வச்சு பேசுறீங்க?
நிதிஷை வச்சு மட்டும் இல்ல, நான் பேசுறது வந்து நிதிஷ் நிதிஷ் வச்சு மட்டுமே இல்ல. இந்த பாருங்க, மம்தா பானர்ஜி இல்ல, கெஜ்ரிவால் இல்ல, என்ன எங்க இல்ல, இந்தியா கூட்டணியில இருப்பாங்க.
எங்க இல்ல, இந்தியா கூட்டணியில இல்லையா?
நீங்க வந்து ஒன்னா தேர்தலை சந்திக்காம நாளைக்கு தேர்தல் முடிஞ்ச பிறகு வந்து அவங்க வேற முடிவு கூட இன்னைக்கு நிதிஷ்குமார் மாதிரி அவங்களுக்கு சாதகமான முடிவு அவங்க எடுத்தா எடுக்க மாட்டாங்கன்னு என்ன இருக்குது?
இங்க பாருங்க, ஏற்கனவே சார்
இன்னைக்கு நீங்க ரெண்டு பேரும் தேர்தலை இணைஞ்சு சந்திச்சா தான்.
ஐயா இந்தியா கூட்டணி ஒரு பக்கம் இருக்கட்டும், அவங்க வந்து சேரட்டும், நீங்கள் நாளைக்கே அடிச்சுப்பீங்க கூடிப்பீங்க, திருப்பி ஏதாவது புதுசாக ஒரு டீம் கூட நீங்கள் ஒன்றும் உருவாக்குவீங்க. இப்போ இன்னைக்கு முதலமைச்சர் அவர்களும் திமுக தலைவரும் வந்து ஒரு அறிக்கை விடுகிறாரு. இன்னைக்கு வந்து சொல்றாரு தன்னோட கட்சி தொண்டர்களுக்கு, நம்முடைய தோழமை கட்சி இருக்கக்கூடிய இடத்துல சார் சொன்ன மாதிரி லோக்கல் பாடி எலெக்ஷனில் விட்டு கொடுத்துருங்க, சேர்மன் அதில் யாரும் நாமினேஷன் பண்ணக்கூடாதுன்னு சொல்றாரு. அதையும் மீறி அந்த தொண்டர்கள் பண்றாங்களே, இதுதான் வந்து தோழமை கட்சிகளுக்கு கூட்டணி கட்சி கொடுக்க வேண்டிய மரியாதை
அது ஒரு ரெண்டு இடங்கள்ல இந்த மாதிரி அலும்புத்தனமா நடக்கும். அவனை கட்சியில இருந்து கடைசியில சஸ்பெண்ட் பண்ணியாச்சுல்ல.
நீக்கலையே, அதுதானே கேள்வியா இருக்காங்க.
இல்ல இல்ல இல்ல
அப்படி கட்சியோட கட்டுப்பாட்டை மீறுபவர் மீது அடிப்படை உறுப்பினர் வந்து நீக்கிட்டாங்கன்னு சொல்லியிருந்தா சந்தோஷப்படுவாங்கல்ல தோழமை கட்சியில இருக்கிறவங்க.
இல்ல சஸ்பெண்ட் சஸ்பெண்ட் பண்ணியாச்சு.
அதுக்கப்புறம் திருப்பி ஒரு ஆறு மாசங்களுக்கு சேர்த்துப்பீங்கல்ல நைஸா, யாருக்கும் தெரியாம.
அது வந்து ரொட்டீனா உள்ள வழக்கம் தானே எல்லா கட்சியிலையும்.
ஆ தோழமை கட்சிகளை வந்து இது பண்ணும்போது தோழமை கட்சிகளை வந்து எதிர்த்து தன்னுடைய கட்சிக்காரர் சொல்லும் போது
அதெல்லாம் ரொட்டீனா. இங்க பாரு, இங்க பாரு,
அதான்
நீக்கிறதும், அப்புறம் யாருக்கும் தெரியாம கொல்ல பக்கமா சேர்த்துக்கிறதும்.
சரியா?
ம்
சரி, நீ என்ன சொன்னாலும் சரி, இதெல்லாம் நடைமுறைக்கு சாத்தியமில்லாத கொள்கையில பேசாதீங்க.
இப்போ
எங்களுடைய கூட்டணி, தமிழகத்தினுடைய கூட்டணியும் சரி, அகில இந்தியா கூட்டணியும் சரி, வெல்லும்.
சரி, உங்க கூட்டணி கதையெல்லாம் இருக்கட்டுங்க.
அவ்வளவுதான்.
இவங்களோட இந்த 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 திமுகவோட என்ன இவங்களோட கோரிக்கை என்ன? இந்த அஞ்சு வருஷம் போயிட்டு பெஞ்சை தேய்ச்சிட்டு வந்துட்டாங்க. இந்த அடுத்த அஞ்சு வருஷம் போறதுக்கான திட்டம் என்ன?
ஐயா, உங்களுடைய இது விவா விவாதத்துடைய இறுதி கேள்வியாக உங்களுடைய கொள்கை என்ன, கோரிக்கை என்ன, என்னதான் பண்ண போறீங்கன்றதை சார் கேட்குறாரு.
என்ன என்னென்ன இல்ல இல்ல இந்த அஞ்சு வருஷம் தேர்தலை சந்திக்க போறாங்களா, என்ன கோரிக்கை வச்சிருக்க போறாங்க? நீட்டை ஒழிக்க போறேன்ற போறாங்களா?
என்னதான் இப்போ அடுத்த கட்டம் என்ன பண்ண போறீங்கன்னு கேட்குறாரு.
இல்ல என்ன சொல்லி இவங்க தேர்தலில் மக்களை சந்திக்க போறாங்க?
கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நடக்கக்கூடிய இந்த ஆண்டுல மே மாதம் நடக்கக்கூடிய தேர்தலில் இந்தியா கூட்டணி வெல்லும். அன்றைக்கு யாரெல்லாம் விரும்புகிறார்களோ நீட் வேணும் என்று அந்த மாநிலங்களில் நீட் இருக்கும். வேண்டாம் என்று எந்த மாநிலங்கள் சொல்லுகிறதோ அந்த மாநிலங்களில் நீட்டு தேர்வு இருக்காது. இதுதான் உண்மை. இது கண்டிப்பாக நடைமுறைப்படுத்துவோம். மக்களிடத்தில் மீண்டும் ஓட்டை வாங்குவோம், மீண்டும் ஆட்சி அமைப்போம். இதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை.
இதே கனவோடு பயணிங்கள் தொடர்ந்து அப்படின்றார் சார்.
அவ்வளவுதான்.
நிச்சயமாக விவாத நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு உங்களுடைய கருத்துக்களை பதிவிட்டமைக்கு மிக்க நன்றி.
நன்றி.